ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற அந்த சேனல்ல இன்னைக்கு ஒரு இளம் யோகியை நம்ம சந்திக்க உள்ளோம். அவர் திருமந்திரமும் திருமந்திரம் பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு சொல்ல போறாரு. தனிஷ், ஸ்ரீ குருவே நம. வாழ்த்துக்கள் தனிஷ்.
ஸ்ரீ குருவே நம.
ஸ்ரீ குருவே நம. தனிஷ் வாழ்த்துக்கள். உங்களுடைய வயசு, நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க, யோகாசனங்களை நீங்க எத்தனை வருஷமா பண்ணின்னு வரீங்க, என்னென்ன ஆசனங்கள் நீங்க பழகின்னு வரீங்க அப்படின்னு ஒரு அறிமுகம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே திருமந்திர பாடல்கள் பார்க்கலாம்.
சரிங்க. ஸ்ரீ குருவே நம. என் பேர் தனிஷ். நான் 8வது படிக்கிறேன். நான் வந்து அப்பா கூட சேர்ந்து ஒரு 2 வருஷத்துக்கிட்ட யோகா பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ 13 வயசு ஆகுது. என்னோட யோகாசனங்கள்லாம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் பத்மாசனத்து, அடுத்து ஹஸ்த பத்மாசனம், அடுத்து வஜ்ரமுத்ரா, அடுத்து நிரலாம்ப உத்தித பாதாசனம், அடுத்து ஜானு சீர்சாசனம், பச்சிமோஸ்தாசனம், அடுத்து விருக்ஷாசனம், பிருஷ்டாசனம், பெரியாசனம், சூரிய நமஸ்கார், அதோட அப்படியே சாந்தி ஆசனம் பண்ணிட்டு பானத்துவிதா பண்ணிட்டு அப்படியே பத்மாசனத்துல தியானத்துல முடிச்சுப்பேன்.
அருமை, அற்புதம். இப்போ நம்ம திருமந்திரம் பாடலுக்கு போயிடலாமா?
ம்.
திருமந்திரத்துல வந்து குருதேவர் ஸ்ரீல ஸ்ரீ ஞானஜோதி சம்பங்கி சுவாமிகள்
ம்.
திருமந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 நூல் எழுதியிருக்கிறார். திருமந்திரம் தெளிவுரை, திருமந்திரம் என்னும் தேன், திருமந்திரம் புகட்டும் நலவாழ்வு. இதுல திருமந்திரம் தெளிவுரை வந்து 1000 பாடல்களுக்கு கிட்ட எழுதியிருக்கிறார். திருமந்திரம் தெளிவுரை, திருமந்திரம் அந்த தேன், இந்த 3 பாடல்களும் திருமந்திரத்துக்கான அழகான ஒரு விளக்கம், விஞ்ஞானபூர்வமான விளக்கத்தை நம்ம கொடுத்துருக்கிறார். அந்த வகையில நீ இன்னைக்கு திருமந்திரம் பாடலும் அதுக்கான விளக்கத்தை சொல்ல போறேன்னு சொன்னேன்.
ம்.
எந்தெந்த பாடல்கள், முதல் பாடல் எந்த பாடல் சொல்ல போறேன்?
ம். ஸ்ரீ குருவே நம. முதல்ல நான் குருல இருந்தே ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பரிசன வேதி பரிசுத்ததெல்லாம் வரிசை தரும் பொன் வகையாகுமாம் போல் குரு பரிசுத்த குவளையமெல்லாம் திரிமலம் தீர்ந்து திருவருளாமே. இந்த பாட்டோட விளக்கம் என்னன்னா, பரிசன வேதி பரிசுத்ததெல்லாம், பரிசன வேதின்றது ஒரு மூலிகை செடி. அந்த செடியை வச்சு நம்ம எதை தொட்டாலும் அது எதுல பட்டாலும் அது தங்கமாயிடும். அதுதான் பரிசன வேதி பரிசுத்ததெல்லாம் வரிசை தரும் பொன் வகையாகுமாம் போல் குரு பரிசுத்த குவளையம் எல்லாம், நம்மளுடைய குருதேவர் நம்மளுக்கு அடிச்சு அவரோட அருளும் அவர் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா திரிமலம் தீர்ந்து திருவருளாமே. இந்த திரிமலம் ஆகிய ஆணவம், கண்மம், மாயை இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து போய் நம்மள ஒரு மேன்மைப்படுத்தும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க ஐயா. இது குருவை பத்தி நிறைய இதுல நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. இதே மாதிரிதான் அம்மா தடாகை பிரட்டியாரும் இது ஞானக்குருத்தி கும்மில வந்து குருவை பத்தி ஒன்று சொல்லியிருக்காங்க ஐயா. அது என்னன்னா, உலகத்தில் குருவுக்கு ஒப்பும் இல்ல, ஞான வித்தைக்கு மேலொன்று மண்ணில் இல்ல, சரணத்தில் வாழ்கின்ற மானுடத்தை காக்கும் கமல மலர்பதம் காப்பு வச்சேன். இதுலயும் அவங்க வந்து குருதேவரோட மேன்மையையும் அவர் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆசனம் பத்மாசனத்தை பத்தியும் இதுல சொல்லியிருக்காங்க ஐயா. ஸ்ரீ குருவேனம்.
அருமை, அற்புதமான ஒரு பாடல். அதுவும் யோகத்துறையை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா ஒரு வாழ்க்கையில ஒரு குரு கிடைக்கிறதுன்றது ரொம்ப அற்புதம். திருமூலர் பாடல் பார்த்தா எல்லாமே அவரோட குருதேவரை வந்து பாடுற பாடல்கள் தான் ரொம்ப அதிகம். அதுல இப்ப நீ சொன்ன பாடல் வந்து பரிசன வேதி பரிசித்ததெல்லாம் வரிசை தருமுன் வகையாகுமாம் போல் குரு பரிசித்த குவலயம் எல்லாம், குருதேவருடைய கைப்பக்குவம் குருதேவருடைய ஆசி பெற்றதெல்லாம் திரிமலம் தீர்த்து திருமருமாவே. இதை வந்து நம்ம சித்தர்கள் நம்ம ஞானிகள் எல்லாம் அப்படியே ஒரே வழியில போறதுதான். பதஞ்சலி யோக சூத்திரத்துல பதஞ்சலி முனிவர் பார்த்தா குருவின் சன்னதியில் சரணடைந்தால் சகல தோஷங்களும் அகன்று உண்மை நிலை பெற்றிருப்பதை உணர்வீர்கள் என்றார். அப்போ நீ சொன்ன மாதிரி தடாகை பராட்டியாரும் இவ்வளவு அழகா அதை சொல்லியிருக்கிறாங்க. திருமூலர் இன்னும் எவ்வளோ பாடல்கள் அவரோட குருதேவரை பத்தி பாடுறார். தரிசிக்க பூசிக்க சிந்தனை செய்ய பரிசிக்க கீர்த்திக்க பாதகம் சூட குரு பக்தி செய்யும் குலைந்தோர்க்கு தருமுக்தி சார்பட்டும் சன்மார்க்கம் தானே. தெளிவு குருவி திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருமேனி தீண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குருதேவரை பத்தி எவ்வளவு அழகான பாடல்கள். அதுல நீ எடுத்துக்கின முதல் பாடல் ரொம்ப அற்புதம். ரெண்டாவது பாடல் என்ன சொல்ல போற தனிஷ்?
ஸ்ரீ குருவே நம. நெக்ஸ்ட் பாடல் வந்து ஒன்றவன் தானே இரண்டவன் நின்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்தட்டே. ஸ்ரீ குருவே நம. இதோட விளக்கம் என்னன்னா, ஒன்றவன் தானே, இந்த பிரபஞ்சத்திலேயே பிரபஞ்சமே ஒரு சக்தி, அதுல இருக்க அந்த சக்தியை தான் ஒருத்தன் சொல்றோம், அதுதான் பிரம்மம்னு சொல்றோம். ஒன்றவன் தானே நின்றனன் இரண்ட ஒன்றவன் தானே இரண்டவன் நின்னருள். அந்த இரண்டு என்னன்னா உள்மூச்சு வெளிமூச்சு, அதாவது உள் சுவாசம் வெளி சுவாசம். அதுல வந்து பிரம்மம் வந்து நம்மளுக்கு கொடுத்து இருக்கு. ஒன்றவன் தானே இரண்டவன் நின்னருள் நின்றனன் மூன்றினுள். அந்த மூணு என்னன்னா இடை பிங்களை சுஷும்ன நாடின்ற அந்த மூணு. அது வந்து நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான். இந்த மனம் புத்தி சித்தம், மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்ற இந்த நான்குத்தையும் உணர்ந்து ஐந்து வென்றனன். அந்த ஐம்புலங்களையும் வென்றிருக்காரு. அந்த ஐம்புலங்கள் என்னன்னா கண்ணு, மூக்கு, வாய், காது, நம்மளுடைய தோல், ஐம்புலங்கள். ஆறு விரிந்தனன். இந்த ஆறு ஆதார கமலங்கள் நம்ம உடம்புல இருக்க ஆறு, அது என்னன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தம், ஆங்கே. அடுத்து ஏழும்பற் சென்றனன். இதெல்லாம் இந்த ஆறு ஆதார கமலங்களையும் நம்ம உணர்ந்து ஏழாவதா இருக்கிற ஆதார கமலம், அதாவது சஹஸ்திர தலத்தை அடையிறாரு, அது நம்ம தலைக்கும் மேல இருக்கிற ஆதார கமலம் அது. அதெல்லாம் அடைஞ்சிட்டு தான் இருந்தான் உணர்ந்தட்டே. அதாவது இதெல்லாம் அடைஞ்சிட்டு யோகாசனங்களுடைய 8 படிகளையும் கத்துக்கிறோம். அந்த 8 படிகள் என்னன்னா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி.
ஸ்ரீ குரு.
அருமை, அருமை. ரொம்ப பொருளாழமுள்ள ஒரு பாடல். அதை எடுத்துக்கின்னு இதை வந்து 1ல இருந்து 8 வரைக்கும் அவர் எவ்வளவு அழகா திருமூலர் சொல்லியிருக்காரு. குருதேவர் நமக்கு கொடுத்த விளக்கம் அது உன்னிடம் வந்து வெளிப்படும் போது ரொம்ப அழகா இருந்தது. கடைசியா அந்த 8 படிகளான யோகம் தான் இது எல்லாத்துக்கும். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. ரொம்ப அற்புதம். அடுத்த பாடல் தனிஷ்.
ஸ்ரீ குரு. அடுத்து புலனடக்கத்தை பத்தி ஒரு பாடல் சொல்றேன். அஞ்சுல சிங்கம் அடவியல் வாழ்வன அஞ்சும் போய் மேய்ந்ததும் அஞ்சகமே புகும் அஞ்சின் உகிரும் எகிரும் அர்த்திட்டால் எஞ்சாதிர நிலை எய்தலும் ஆமே. இந்த பாட்டோட விளக்கம் என்னன்னா, அஞ்சுல சிங்கம் அடவியல் வாழ்வன, 5 சிங்கங்கள் ஆகிய நம்மளுடைய ஐம்புலன்கள், அதாவது நம்மளுடைய கண்ணு, மூக்கு, வாய், காது, நம்மளுடைய தோல் ஆகிய இந்த 5 சிங்கங்கள் அடவியல்ல வாழுது. அடவியல்ன்ற அந்த காட்டு, நம்ம உடம்பாகிய இந்த காடுக்குள்ள வாழுது. ஐந்துல சிங்கம் அடவியல் வாழ்வன ஐந்தும் போய் மேய்ந்ததும் அஞ்சகமே புகும். இந்த 5 சிங்கங்களும் ஐம்புலன்களும் போய் மத்த தேவையில்லாதது இதெல்லாம், ஃபார் எக்ஸாம்பிள் சோசியல் மீடியாக்குள்ள போய் தேவையில்லாத குப்பையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசையே குப்பையாக்குது. மறுபடியும் வந்து 5 நுகிரும் எகிரும் மறுத்துட்டால், இந்த 5 சிங்கங்களுடைய பல்லும் நகத்தையும் எடுத்துட்டா, அதாவது இங்க எப்படி சொல்றாங்கன்னா, அதை நம்ம கட்டுப்படுத்துறத சொல்றாங்க. ஐம்புலன்களையும் நல் வழியில கொண்டு போய் கட்டுப்படுத்திட்டா எஞ்சாதிரை நிலை எய்தணுமாமே, ஒரு இறைநிலையே அடைஞ்சிடலாம், ஒரு நம்ம இன்னும் மேன்மை அடையலாம்னு சொல்றாங்க ஸ்ரீ குருவான.
ரொம்ப அற்புதம். புலன்களை நெறிப்படுத்துறதுல நம்ம சித்தர்கள் எல்லாம் நிறைய பாடல்கள், அதுவும் இப்ப நீ சொன்ன பாடல்ல இந்த 5 புலன்களை 5 சிங்கத்துக்கு உதாரணமா சொல்றார் திருமூலர். இந்த சிங்கத்தோடைய பல்லையும் நகத்தையும் எடுத்துட்டா இந்த சிங்கத்தை அடைக்கிற மாதிரி நம்ம புலன்களை நாம எப்படி நெறிப்படுத்துறது, அதுக்கு ஒரே வழி யோக நெறிகள் தான் அப்படின்றாரு. இதே பாடல்களை வந்து இன்னும் பார்ப்பா நகத்திலே பால் பசு, அங்க 5 பசுன்னு சொல்றார், இங்க 5 சிங்கம். இங்க பார்ப்பா நகத்திலே பால் பசு 5 உண்டு மெய்ப்பாரும் இன்றி வெறித்தி திரிவன. நீ சொன்ன மாதிரி தான், அது மெய்க்க ஆள் இல்லாம மனசு கண்ட்ரோலா இல்லாம மனசு இஷ்டப்படி போகுது. மனசு ஏன் இஷ்டப்படி போகுதுன்னா புலன்கள் நெறிப்படுத்தப்படாம இருக்குது. அப்ப இந்த புலன்களை நெறி செஞ்சுட்டோம்னா என்ன ஆகுது? பார்ப்பா நகத்திலே பால் பசு ஐந்துண்டு மெய்ப்பாரும் இன்றி வெறித்து திரிவன, மெய்ப்பாரும் உண்டாகி வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசுவைந்தும் பாலாய் சொரியுமே. அதுதான் அந்த புலன்களை நெறிப்படுத்தினாதான் மனிதன் தன் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போக முடியுன்றது நம்ம ஞானிகள் வந்து சொல்ற பாடல்கள்ல. இப்ப நீ எடுத்த பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். இதே கருத்தை வந்து கருணாகத்தின் விஷத்தை காட்டிலும் புலன்கள் கொடுமையானவை, கருணாகத்தின் விஷத்தை காட்டிலும் புலன்கள் கொடுமையானவைன்னு சொல்லுவாங்க. விஷமோ உண்பவனை கொல்லும், விஷயமோ கண்ணால் பார்ப்பவனை கூட கொல்லும். அந்த அளவுக்கு இந்த புலன்களை நெறி செஞ்சா மட்டும்தான் மனிதன் வந்து பரிணாமத்தில் அடுத்த எல்லைக்கு போக முடியும். அதுவே அவனை இறைநிலைக்கு கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பாடல்.
3 பாடல்களும் ரொம்ப முத்தாய்ப்பான பாடல்கள், ரொம்ப அற்புதமான விளக்கம். அதுவும் இந்த சின்ன வயசுல யோக நெறிகளை கத்துக்கின்னு உன்னுடைய தந்தையோடையே நீ வந்து 2 வருஷமா இதை அழகா பழகின்னு வர, பழகின்னு இன்னைக்கு திருமந்திரம் பாடலுக்கு அற்புதமான விளக்கம். குருதேவர் இந்த பாடலுக்கெல்லாம் விளக்கம் எழுதும்போது என்ன நினைச்சுன்னு எழுதினாரோ இந்த ஞானிகளோட எண்ணம் அந்த பிரபஞ்சத்துல அப்படியே பதிவாகி இன்னைக்கு உன் மூலியமா அது பிரதிபலிக்குது. உன் மூலியமா அது வெளிவரும்போது குருதேவர் இதுக்கு உரை எழுதின அந்த விளக்கம் அவரோட எண்ணம் இன்னைக்கு நிறைவேறுது. ரொம்ப அற்புதமான விளக்கம்.
ம்.
இன்னும் நீ பழகிற யோக நெறிகளை பத்தியும் நீ பழகிற ஆசனங்களை பத்தியும் பயன்கள் நிறைய நீ சொல்லணும். சித்தர் இலக்கியங்களுக்கான விளக்கங்களையும் நீ நல்லா படிச்சு உள்வாங்கிக்கின்னு அதனுடைய விளக்கத்தை நீ சொன்ன அப்படின்னா உன் வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீ ஒரு வழிகாட்டியா இருக்கலாம். ஏன்னா யோக நெறிகள் என்பது ஏதோ வந்து ஒரு வயதை கடந்து ஒரு 40, 50, 60 வயசுக்கு மேல பண்ற அப்படின்றது இல்லை. சின்ன வயசுலேருந்தே அது பழகும் பொழுது அது என்ன மாதிரியான முன்னேற்றங்களை, என்ன மாதிரியான மாற்றங்களை நமக்குள்ள ஏற்படுத்துது அப்படின்றதுக்கெல்லாம் நீ ஒரு உதாரணமா வாழ்ந்து காட்டணும். உனக்கு குருதேவருடைய அருள் கூடவே இருந்து என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய பரிபூர்ண வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருவே நம. வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஸ்ரீ குரு. நன்றி. ஸ்ரீ குருவே நம.
நன்றி.
மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் எல்லாரும் சந்திக்கலாம். பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்த அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குரு.